ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று நவம்பர் 11 செவ்வாய்க்கிழமை சீடனின் மௌன பிரார்த்தனை என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். குரு சீடன் உறவு உன்னதமானது, புனிதமானது. பகவான் பக்தன் உறவு போன்று தெய்வீகமானது. குரு சாட்சாத் சிவஸ்வரூபம். குரு வேறு சிவம் வேறல்ல. திருமூல நாயனார் திருமந்திரம் இதை நமக்கு போதிக்கிறது. குருவே சிவம் என்று கூறின நந்தி குருவே சிவம் என்பது குறித்து ஓரார் குருவே சிவனுமாய் கோனுமாய் நிற்கும் குருவே உரை உணர்வு அற்றதோர் கோவே. சிவமே குரு வடிவம் தாங்கி வந்துள்ளதாக எம் நந்தி உரைத்தனன். குருவே சிவம் என்பதை ஆய்ந்தறிய மாட்டார்கள். குருவே கோலயத்தில் சிவமாகவும் தலைவனாகவும் இருந்து வழிநடத்தும். குரு தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் சொல்லுணர்வற்ற தலைவனுக்கெல்லாம் தலைவன். குரு ஆத்மஸ்வரூபம், இறை சொரூபம். தான் என்ற தனி வியக்தியற்ற தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாத இருப்புணர்வாக இருப்பவர். புதிதாக மலர்ந்த மலர் தன் இருப்பை தன் சுகந்தத்தால் சொல்லாமல் சொல்லுவது போல் குரு தன் இருப்பை மௌனத்தால் பறைசாற்றுகிறார். சத்குரு தட்சிணாமூர்த்தி சுரூபம். தட்சிணாமூர்த்தி மௌனத்தால் சனகாதி முனிவர்களுக்கு உபதேசித்தது போல் சத்குருவின் மௌனம் ஓயாத மொழி. காந்தம் இரும்பு போல் கவர்ந்தனை விடாமல் கலந்தனோடு இருப்பாய் அருணாச்சலா. பகவான் ரமணர் அக்ஷரமண மாலையில் அருணாச்சலா, காந்தம் இரும்பை கவர்ந்திழுத்து அதை காந்தமாக செய்வது போல் என்னை கவர்ந்திழுத்து விடாமல் என்னோடு கலந்து இருப்பாய் அருணாச்சலா என்று வேண்டுகிறார். சீடன் சத்குருவை தேடுவது போல் சத்குருவும் தகுதியான சீடனை தேடுகிறார். தன் ஆன்ம வித்தையை உலகில் கொண்டு செல்ல சீடனை தேடுகிறார். குருவேறு சீடன் வேறல்ல, இருவரும் இரு துருவங்கள். குருவும் சீடனும் தன்னுள் கலந்து நிற்க வேண்டும். அவர்களுக்கு வெளியில் ஒன்றும் வேலையில்லை. சீடனின் மௌனமே சிறந்த பிரார்த்தனையாகிறது. குருவின் மௌன மொழியே சீடனுக்கு சிறந்த உபதேசம். சீடனின் மௌனம் பூரண சரணாகதியை உணர்த்துகிறது. குரு உதிர்க்கும் ஒவ்வொரு வார்த்தையும் அவன் உபதேசமாக கொள்கிறான். அவனுடைய சரணாகதியே அவனை வழிநடத்தும். சீடனின் மௌனமே யதார்த்தமான உண்மை என்பதை உறுதி செய்யும். குருவின் மௌனமே உயர்ந்த தீட்சை. மற்ற தீட்சையெல்லாம் இரண்டாம் தரமே. சீடனுக்கு குருவின் திருமேனி ஆலயம், அவர் வார்த்தை வேதம். தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே.
தெளிவற்ற சிந்தனை உள்ளவர்கள் சிவனை அறிய மாட்டார்கள். தெளிவறியார் சிவனை அறியார், தெளிவறியார் சீவனை அறியார், தெளிவறியார் நல்ல சீவனுமாக மாட்டார், தெளிவறியார் தீரா பிறப்பே. தெளிவான அறிவில்லாத மருள் நிலையில் உள்ள சீடனை சிவநிலைக்கு உயர்த்தி அருள்பவர் மௌன குரு. சீடனுக்கு குருமேனியே தரிசிப்பதே ஆலய தரிசனம். குருவின் திருநாமம் ஜபம். நாமம் வேறு ரூபம் வேறு அல்ல. நாமம் ரூப தரிசனத்துக்கு வழிகாட்டும். குருவின் வார்த்தை வேத வாக்கு. சாத்திரங்கள் சொல்லாத உண்மையை குருவின் வாக்கு சொல்லும். சீடன் காணும் ஸ்தூல உருவமல்ல குரு. அவர் உருவம், அருவம், அருவுருவம் என்ற மூன்று வடிவங்கள் கடந்த அதீத திருமேனி. சீடன் குருவின் திருமேனியை தியானிக்க அது வெளிக்குள் வெளிக்கடந்து விரிந்து செல்லும். சீடனுக்கு சிவமாக வழிகாட்டும் சைன்போர்டு திருமேனி, திருநாமம், திருவார்த்தை, திருவுருவாகும். பகவான் ரமண மகரிஷி அட்சரமணமாலையில் குற்றமுற்ற அருத்தனை குணமாய் பணித்தால் குரு உருவாய் ஒளிர் அருணாச்சலா என பாடுகிறார். குற்றமற்ற குணக்குறிகளற்ற குரு அற்றவர் குரு. குற்றங்களோடு துன்புறுபவன் சீடன். அருணாச்சல சிவனிடம் சீடனின் பிரார்த்தனை தன் குற்றங்களை களைந்து குரு போன்ற திருமேனி அருள வேண்டுகிறார் பகவான். அருணகிரிநாதர் முருகப்பெருமானிடம் குருவாய் வந்து அருள வேண்டுகிறார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. சீடனுக்கு கதியாகவும் விதியாகவும் வந்து கதிமோட்சம் அளிப்பவர் குரு. இறைவன் குருவடிவாக குவலயத்தில் அவதரித்து பக்குவ உயிர்களுக்கு ஞானம் அருள்கிறார். எனவே அருணகிரியார் இதய குகையில் குடிகொண்டுள்ள முருகப்பெருமான் குருவாக வந்து விடுதலை அளிக்க நமக்காக வேண்டுகிறார். பொறுமையாம் பூதர புன்சொலை நன்சொலா பொறுத்தருள் இஷ்டம்பின் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.